மத்திய ஆப்பிரிக்க குடியரசில் ஐக்கிய நாடுகளின் அமைதி காக்கும் பணிக்காக அனுப்பப்பட்ட இலங்கை விமானப்படையின் விமான பிரிவின் குழு ஒன்று அண்மையில் விசேட நடவடிக்கை ஒன்றை மேற்கொண்டிருந்தது. மத்திய ஆப்பிரிக்க குடியரசில் உள்ள ஐக்கிய நாடுகளின் அமைதி காக்கும் பணிக்காக பணியமர்த்தப்பட்டுள்ள இலங்கை விமானப்படையின் விமான பிரிவின் குழு மத்திய ஆப்பிரிக்க குடியரசின் ஓபோ பகுதியிலிருந்து மத்திய ஆப்பிரிக்க AAKG ஆயுதக்குழுவால் அதிக சவாலுக்குள்ளான பகுதியான பஹம்பவுட்டியில் நிறுவப்பட்ட தற்காலிக செயல்பாட்டு தளத்திற்கு 2025 டிசம்பர் 31ஆம் தேதி அன்று விமானம் மூலம் அத்தியாவசிய பொருட்களை கொண்டு சென்றது. இதன்போது ஹெலிகாப்டர் தரையிறங்கும் சந்தர்ப்பத்தில் AAKG ஆயுதக்குழுவிடமிருந்து குறித்த பாதுகாப்பு படைத்தளத்திற்கும் ஹெலிகாப்டருக்கும் ஏற்படுத்தப்பட்ட அச்சுறுத்தல் காரணமாக படைத்தளத்திலிருந்து 14 ஆப்பிரிக்க ராணுவ வீரர்களை பாதுகாப்பாக மீட்டெடுத்து ஓபோ பகுதிக்கு கொண்டு வந்தனர். இந்த செயற்பாட்டிற்கு தலைமை விமானியாக விங் கமாண்டர் நுரான் பெரேரா, இணை விமானியாக பிளைட் லெப்டினன்ட் ஷஃப்ரித் இக்பால், விமான பொறியியலாளராக பிளைட் லெப்டினன்ட் பிரவீன் ரத்நாயக்க மற்றும் குழு உறுப்பினர்கள் இந்த விசேட நடவடிக்கையில் பங்கேற்றிருந்தனர்.